அது வேணுமா, இந்த பரிகாரமா, அந்த பரிகாரமா, அதெல்லாம் இல்லப்பா. வீட்டுல உட்கார்ந்து முருகனை மனசு நிறைய பூஜை பண்ணு, ஆசை தீர பூஜை பண்ணு, நிச்சயமா முருகனுடைய அருள் தாமே வந்து உமக்கு வெளிப்படுமேங்கிறார். தானா வந்து உனக்கு வந்து முருகனுடைய அருள் வந்து வெளிப்படுங்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம ரெண்டு பா மனசனுடைய சஞ்சலம், நம்மளுடைய அந்த ஜாதக ரீதியான துன்பங்கள் எல்லாம் இருக்காது. இன்னொன்னும் சொல்லலாம். இந்த பாட்டோர் அருணகிரிநாதர் சொல்றார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யுங்கிறார். நாலு விஷயத்தை சொல்றார். என்னன்னா, நாள் என் செய்யும், கேலண்டர் திறந்தோடனே என் ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு போச்சு, நான் எல்லாமே தலையிலா மாறப்போகுது, திட்டு வாங்க போறேன், போனோம்னா அவனுக்காகவே நான் அப்படி அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதுப்பா, முருகன் என் கூட இருக்கார். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். நான் நிறைய பாவம் பண்ணிட்டேனே, இந்த பாவமெல்லாம் எனக்கு ரிட்டர்ன் வரும், நான் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டேன், இப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்க. அப்படியெல்லாம் கவலைப்படாத, முருகனை நம்பின அடுத்த நிமிஷம் நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவேன், அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். நம்மளுடைய ஜாதகம் அது என்ன பண்ணிட போது, கொடும் கூற்று எமன்தான் என்னை என்ன செஞ்சிட முடியும், ஏன்னா முருகன் என் முன்னாடி நிக்கிறேன்னு அருணகிரிநாதர் சொல்றார். அப்ப இவ்வளவு தூரம் இறைவன் நம்ம கூட இருக்காருங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் ஜாதகமும் நம்மளுடைய கர்மவினையும் அவ்வளவு சீக்கிரம் முருகனை தாண்டி நம்ம கிட்ட வந்துடாது. இந்த வினைப்பதிவின் கடும்போது சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு பார்சலை பண்ணி ஆபீஸ் போற நேரத்துல கீழே முடியாம உட்கார்ந்துருக்கவங்களுக்கு முருகான்னு சொல்லி கொடுத்துட்டு போங்க. இது உங்களுக்கு இப்ப தெரியாது, ஆனா போக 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 உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் கண்கூட உங்களுக்கு தெரியும். அந்த உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் படிப்படியாக குறையும். முருகனுடைய பெயரை சொல்லி நிறைய அன்னதானம் பண்ணுங்க, நிறைய மரம் வைங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு இருக்கு ஏதாவது இருக்குன்னா அந்த பிளாஸ்டிக் எல்லாம் இருந்தா அதை சுத்தம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு புண்ணியமா இருக்கும். அதனாலதான் நம்ம கோயில், நம்மளுடைய கோயிலெல்லாம் பாருங்க ஊர்ல, ஆனா அதையெல்லாம் விட்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயங்கள், நடைமுறை வாழ்க்கையில ரொம்ப எளிமையா நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள். இதை செய்யுங்கள், நிச்சயமாக முருகன் உங்களுடைய வாழ்க்கையை கடுமையான வினைகள், கடுமையான கர்மாவிலிருந்து கூடி காப்பாற்று.